ஆடி தள்ளுபடியில் ரெண்டு புடவை எடுத்துகிட்டு வந்தேன். இது ரொம்ப நல்லா இருக்குது சாரி, வெத்துன்னு இருக்குது. மெட்டீரியலு சரிகை இல்லாமல் நல்லா குத்துற மாதிரிலாம் இல்லை, சூப்பராக இருக்குது. சரவணா ஸ்டோரில் தான் எடுத்தேன் நான். நல்ல சூப்பரான புடவை. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது வந்து நான் சாமிக்கு வச்சு படைக்கிறதுனால மேலெல்லாம் போட மாட்டேன். முந்தானி எல்லாம் கூட நல்லா சூப்பராக இருக்குது. இது கான்ட்ராஸ்ட் முந்தானி, கான்ட்ராஸ்ட் முந்தானி. இது வந்து உடம்பு முழுக்க சின்ன மைல்டாக நூலில் கட்டம் போட்டிருக்கு. பார்டர் வந்து இது பார்டர் ரெட்டு வந்து முந்தானி. இது நான் எடுத்ததை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக நான் காட்டுறேன். நான் இது வந்து நல்லா சூப்பராக இருக்குது. கலர்லாம் நல்லா பிரித்து பார்த்தா நல்லாயிருக்கும். இது வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி, த்ரீ ஃபிஃப்டி தான் இது. த்ரீ ஃபிஃப்டிக்கு ரொம்ப மெட்டீரியல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக பட்டு மாதிரியே இருக்குது. அப்புறம் லைட் வெயிட்டாகவும் இருக்குது நல்லா. இது வந்து பார்டர் பாருங்கள். பார்டர் வந்து இது வந்து கீழே வந்து க்ரீன் பார்டர், மேலே கீழே ஆரஞ்சு, மேலே வந்து க்ரீன் பார்டர். இது நடுவுலலாம் ஸ்ட்ரைப்ஸ் வருது, நடுவுலலாம் ஸ்ட்ரைப்ஸ் வருது. சூப்பராக இருக்குது புடவை. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இது போட்டிருப்பாங்க பாருங்கள், சில்க்கு சில்கி பிளெயின் அப்படின்னு போட்டிருப்பாங்க. சில்கி புடவை அது அப்படியே பட்டு புடவை மாதிரியே இருக்குது. அருமையான காஞ்சிபுரம் பட்டு புடவை மாதிரியே சூப்பராக இருக்குது. மெட்டீரியல்லாம் அருமையாக இருக்குது. இதுவும் அதே த்ரீ ஃபிஃப்டி தான்.
பார்டர்.
இது வந்து முந்தானை வந்து முந்தானே ரொம்ப ந நல்லா இருக்குது. கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இந்த இதுதான் முந்தானை. இது மாதிரி ரெண்டு இது வருது முந்தானை. இந்த இந்த பக்கம் ஒரு இது வரும் ஒன்றாப்பா, இது ரெண்டு வருதா? ரெண்டு வரும் இல்லை. இது இது வந்து இது வந்து ரெண்டு வருது உள்ள முந்தானைக்கு ரெண்டு வருது. ப்ளவுஸ் வந்து இது வருது பாருங்க, ரெண்டு இது வரும் முந்தானைக்கு. இது ப்ளவுஸு வந்து ரன்னிங்கில் வருதான்னா தெரியல. ப்ளவுஸ் பார்த்தோமா இதுக்கு நம்ம? ப்ளவுஸ் பார்த்தோம்.
கள்ளிருக்கும் தாமரையை கையணைக்கும்
நல்லா முந்தானியே ரொம்ப நல்லா இருக்கு.
நாடியெங்கும்
ரொம்ப அடிக்கிற மாதிரியே இல்லாமல் சிம்பிளாக நல்லா இருக்கு. ப்ளவுஸ் தான் நான் பார்த்துட்டு அப்புறம் இது பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே நம்ம பட்டு புடவை மாதிரியே இருக்குது.
மாத்திரையில் உள்ளிருக்கும் நாடியெங்கும் உந்தன் உயிர்தான்.
வேறு வேறு கலர் பார்டர், வேறு வேறு கலர் பார்டரு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரீஸ்லாம் வந்து எப்படி இருக்குதுன்ட்டுன்னு சொல்லுங்கள். ரெண்டுமே இதுவும் த்ரீ ஃபிஃப்டி, இதுவும் த்ரீ ஃபிஃப்டி. இந்த விலைக்கு வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்க மாதிரி தோணுச்சு. அதனால் உடனே எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
கையணைக்கும் மாத்திரையில் உள்ளிருக்கும் நாடியெங்கும் உந்தன் உயிர்தான்.
இனி வரும் என் செந்திலனி நான் குடிக்க சீவியதனி கொடுக்க சிந்தியது ரத்தமல்ல எந்த உயிர்தான்.
கள்ளிருக்கும் தாமரையை.